தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Covai மாவட்டம் Karamadai நகராட்சிக்கு உட்பட்ட மங்களகரைபுதூரில் சாக்கடை கால்வாய் கட்டும் பணி நடந்து வருகிறது. 6 லட்ச ரூபாய் மதிப்பீட்டிலான ஒப்பந்த பணியை ரவிக்குமார் என்ற கான்ட்ராக்டர் செய்து வருகிறார். தரமில்லாமல் கான்கிரீட் பணி நடந்ததால் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். முதல் முறை கட்டியதை அகற்றிவிட்டு இரண்டாவதாக கட்டும் பணி நடந்தது. இரண்டாவது முறையும் பழைய கற்களை அடுக்கி வைத்து அதன் மீது கலவைகளை ஊற்றி பணி செய்துள்ளனர். இதற்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து கால்வாயை இடித்து அகற்ற வைத்தனர். மக்கள் வரிப்பணத்தை வீணாக்கும் கான்ட்ராக்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும், கால்வாய்க்கு ஆகும் மேலதிக செலவுகளை அவர்களிடம் வசூலிக்க வேண்டுமெனவும் மக்கள் வலியுறுத்தினர்.
இந்த பிசிசி போடும்போதே இது வந்து 148 4 இன்ச்சுக்கு டிக்னஸ் போடுறது பதில் வெறும் மிக்சிங் இல்லாமையே ஜல்லி மணல் எம்சாண்டு கலக்கி அப்படியே சிமெண்ட் தூரி சீமாரில் அடிச்சு விட்டதாக எல்லாம் சொன்னாங்க. நான் வந்து பார்த்தது அம்மா இருந்தது, கேட்டதுக்கு ஒரு இன்ச்சு தான் போட்டிருக்கேன்னு அவங்களே ஒத்துட்டாங்க. அது பூரா சுத்தமாக எடுக்க சொல்லி இன்ஜினியர் கூப்பிட்டேன். இன்ஜினியர் கூப்பிட்டு சொன்னது அவரே வந்து பூரா தோண்டி எடுக்க சொல்லி பூரா கம்ப்ளீட்டாக வலிச்சிட்டாங்க. ரெண்டாவது சைடு வால் மறுபடியும் காங்கிரீட் போட்டு சைடு வால் போட்டு காங்கிரீட் போட்டாங்க. அந்த பழைய டிச்சு இடித்த கல் பூரா அப்படியே சைடில் கல் போட்டு மேலால் சும்மா காங்கிரீட்டு தரம் கம்மியாக கலவை போட்டு காங்கிரீட் போட்டிருந்தாங்க. மறுபடியும் அந்த பகுதி மக்கள் எல்லாம் சொல்லி இது மாதிரி சொன்னாங்க. சென்ட்ரிங் பிரிச்சது பூரா ஒரே சைஸ் கல் ஓட்ட ஓட்டையே தெரியுது. ஏற்கனவே இங்கே பெருக்கானுக்கு தொல்லை தாங்க முடியாது. அப்புறம் உடனே வந்து நம்ம இன்ஜினியர் கூப்பிட்டு விட்டா அவங்க வந்து பார்த்துட்டு இப்போ பூரா அவங்களே இடிச்சிட்டு இருக்காங்க. பூரா இந்த 6 லட்சம் ரூபா இந்த எப்படி இழப்பு. இது 4 வருஷமாக ஒரு வேலையும் செய்யலை. இப்போ இந்த செஞ்ச வேலை இந்த லட்சணத்தில் இருக்குது.